ஹாய் ஆல், நேற்று நம்ம Kara Kolukattai செய்கிறது எப்படின்னு பார்த்தோம். வாங்க இன்னைக்கு Sweet Kolukattai செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பச்சரிசி ஒன்றரை கப் எடுத்து வாஷ் பண்ணி டென் மினிட்ஸ் மைல்டாக ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அந்த அரிசியை பேனில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண அரிசியை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் முக்கால் கப் பாசிப்பருப்பை ட்ரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது அடிப்பிடிக்காமல் ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டு இன்னொரு பேன் எடுத்து அதில் கொஞ்சம் கீ ஆட் பண்ணி கொஞ்சம் ஹீட் ஆனதும் துருவன தேங்காவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வணக்கிட்டு கூடவே அரைச்ச ஏலக்காய் தூளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நல்லா வறுப்பட்டதும் நான் நாலு கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒன்றரை கப் வெல்லத்தை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது ஒரு கொதி வந்ததும் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க நம்மளோட அரிசி பருப்பு பொடியை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா அடிப்பிடிக்காத மாதிரி நம்ம கலக்கி விட்டுடலாம். இதில் கட்டி கட்டியாக இருந்தாலும் கட்டி ஃபார்ம் ஆகாது, ஏன்னா நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம். ஸோ இதில் கட்டி ஃபார்ம் ஆகாது. நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணியெல்லாம் போகிற அளவுக்கு வணக்கிட்டே இருக்கணும்.
இது கெட்டி பதத்துக்கு வரணும். கை வச்சு பார்க்கும்போது கையில் ஒட்டக்கூடாது, அடி பிடிக்காத மாதிரியும் நம்ம பார்த்துக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொழுக்கட்டை அச்சில் எடுத்து கொழுக்கட்டை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதை நான் இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சு வேகவும் வச்சுட்டேன். இப்போது நம்மளோட ஸ்வீட் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறக்கு நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.